Audio Jungle.
Kanyakumari மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற பெண்களின் சபரிமலை என்று அழைக்கப்படும் மண்டைக்காடு பகவதியம்மன் கோவில் மாசிக்கொடை விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நிகழ்வான பெரிய சக்கர தீவெட்டி ஊர்வலத்தின் அம்மன் வெள்ளி பல்லக்கில் வீதி உலா செல்லும் பிரதான நிகழ்வில் பங்கேற்ற தமிழகம் மற்றும் கேரளாவிலிருந்து வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பெரிய சக்கர தீவெட்டியை வடம் பிடித்து சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற கோவில்களில் மண்டைக்காடு பகவதியம்மன் கோவிலும் ஒன்று. தமிழகம் மட்டுமல்லாது கேரளாவிலிருந்து வரும் பெண் பக்தர்கள் இருமுடி கட்டுடன் வந்து பொங்கலிட்டு அம்மனை வழிபட்டு செல்வதால் இது பெண்களின் சபரிமலை என்று அழைக்கப்படுகிறது. தமிழக இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த கோவிலில் வருடா வருடம் மாசிக்கொடை விழா கொடியேற்றத்துடன் தொடங்கி 10 நாட்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த வருட மாசிக்கொடை விழா மார்ச் 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த விழாவில் தினமும் அம்மனுக்கு 3 கால பூஜைகள், சாயரட்ச பூஜை, அத்தாள பூஜைகள் நடைபெற்று வருவதோடு தங்கத்தேர் மற்றும் வெள்ளி பல்லக்கில் அம்மன் வீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. இதில் முக்கிய நிகழ்வான பெரிய சக்கர தீவட்டி ஊர்வலத்தின் அம்மன் வெள்ளி பல்லக்கில் வீதி உலா செல்லும் பிரதான நிகழ்வு நடைபெற்றது. இதில் தமிழகம் மட்டுமல்லாது கேரளாவிலிருந்து வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று பெரிய சக்கர தீவெட்டியை வடம் பிடித்து இழுத்தும் சுவாமி தரிசனம் செய்தனர். 10வது நாள் செவ்வாய்க்கிழமை சிகர நிகழ்ச்சியான ஒடுக்கு பூஜையுடன் விழா நிறைவடையும். இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறையும் விடப்பட்டுள்ளது. மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் கேரளாவிலிருந்தும் பக்தர்கள் வசதிக்காக சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்படுகின்றன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.